ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு தங்கமே, நீ நீண்ட நாட்களாக ஏங்கி தவித்த உன்னுடைய மிக பெரிய ஆசை ஒன்று இன்று நிறைவேறப் போகின்றது. நீ இத்தனை நாட்களாக என்னிடம் பிரார்த்தனை செய்து காத்து கொண்டிருந்தது அனைத்தும் போதும். உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் யாவும் விரைவில் நிறைவேறப் போகின்றது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது வந்து விட்டது செல்லமே. இனி உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இனி நீ தொட்டது துலங்கும். நீ எந்த காரியம் ஆரம்பித்தாலும் இறுதியில் வெற்றியில் தான் முடியும். உன் வருங்காலம் எப்படி தீர்மானிப்பது பற்றி எனக்கு தெரியும். தேவையற்ற பயத்தால் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்க உன் சாயப்பா நான் உயர்த்தி தருகின்றேன். உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு தளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையை உன் அப்பா நான் உனக்கு அளிக்கின்றேன். இன்றே உன்னுடைய மிக பெரிய ஆசை ஒன்று நிறைவேறப் போகின்றது. எது நடந்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்க்கையில் நிம்மதியான அமைதி பெற்று நீ வாழ்வாய். என்னுடைய பதிலுக்காகவும் உத்தரவிற்காகவும் காத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? தயங்காமல் தொடங்கு, வெற்றி உனக்கே. நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.